ஏங்க, இந்தியாவோட பிளேயிங் லெவன்ஸ்ல எந்த பிளேயர் எந்த இடத்துல விளையாடணும் அப்படிங்கறதுல எங்களோட பிரச்சனை. அதை பத்திலாம் நீங்க ஒன்றும் கவலையே பட தேவையில்லை. விராட் கோலி மாடர்ன் டே Cricket ல one of the best player. அவருக்கு எப்படி ரன் சேர்க்கணும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். எனக்கும் ஒன்னும் காயெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் இந்திய கேப்டன் Rohit Sharma பிரஸ் மீட்ல சும்மா அதிரடியை காட்டியிருக்காரு. இந்திய அணி இப்ப பார்டர் கவாஸ்கர் டிராபில 5 போட்டி கொண்ட டெஸ்ட் தொடர ஆஸ்திரேலியா எதிராக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. முதல் 3 போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் போட்டியில இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில ஆஸ்திரேலிய அணியும் வின் பண்ணியிருக்காங்க. மூணாவது டெஸ்ட் போட்டியானது டிராவ்ல முடிஞ்சிருக்கு. இப்போதைக்கு இந்த டெஸ்ட் தொடரானது 1-1 அப்படின்னு கணக்குல சமன்ல இருக்கு. இரு அணிகளுக்கும் இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டியானது வரக்கூடிய டிசம்பர் 26ஆம் தேதி மெல்போர்ன்ல நடக்க போகுது. கிறிஸ்துமஸ் தினத்துக்கு அடுத்த நாள் நடைபெற இருக்க பாக்ஸிங் டே Cricket போட்டிக்கு ரசிகர்கள் மத்தியில எப்பவுமே வரவேற்பு இருக்கும். இந்த டெஸ்ட் தொடரோட முதல் போட்டியிலேயே நட்சத்திர நாயகனான விராட் கோலி அதிரடியை காமிச்சாரு. அபாரமான செஞ்சுரி எடுத்திருந்தாரு. எஞ்சிருக்க போட்டிகள்லயும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இரண்டாவது மற்றும் மூணாவது டெஸ்ட் போட்டிகள்ல சொற்ப ரன்களுக்கே ஆட்டம் இழந்திருந்தாரு விராட் கோலி. குறிப்பா ஒரே மாதிரி ஆஸ்திரேலிய வீரர்கள் விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆஃப் சைட்ல பவுல் பண்றாங்க. விராட் கோலி ஒன்னு டிரைவ் ஆட முயற்சி பண்றாரு, இல்லைன்னா டிஃபென்ஸ் ஆட ட்ரை பண்றாரு. ஆனா விக்கெட்டை விட்டுறாரு. ரொம்ப ஈஸியாவே விராட் கோலியோட விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி எல்லாம் விராட் கோலியோட விக்கெட்டை எடுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்படியாப்பட்ட சூழல தான் விராட் கோலி ஏன் சமீப காலமாவே ஆஃப் சைட்ல வீசக்கூடிய பந்துகள் அவுட் ஆக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கேள்வியும் பத்திரிகையாளர் சந்திப்புல கேப்டன் ரோஹித் சர்மா கிட்ட கேட்டிருக்காங்க. இத பத்தி எல்லாம் சிறப்பா விளக்கம் கொடுத்திருக்காரு இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா. இத பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாடர்ன் டே Cricket ல விராட் கோலி ஒரு பெஸ்டான பிளேயர். எப்படி ரன்களை சேர்க்கணும் அப்படின்ற வழியை நிச்சயமா அவர் கண்டுபிடிப்பாரு. யார் எங்க பேட் செய்யறாங்க, எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிற கவலை எல்லாம் உங்களுக்கு தேவையே இல்ல. நிச்சயமா எங்களோட அணி வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நெட் பிராக்டிஸ் அப்ப எனக்கு காயம் ஏற்பட்டது உண்மைதான். ஆனா இப்ப நலமோட இருக்கேன், கண்டிப்பா விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா சிறப்பான விளக்கம் கொடுத்து அணி வீரர்கள் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பாக்ஸிங் டே டெஸ்ட்ல எந்த அணி வெற்றியை பதிவு பண்ணுவாங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.